சுவாமி சிவானந்த பாபாவின் வாழ்க்கை மற்றும் ஆன்மீக பயணம் அதிசயங்கள் மற்றும் உன்னதமான சேவையின் பிரதிபலிப்பாக உள்ளது. அவர் நூற்று இருபத்தெட்டு வயதிலும் உயிரோடே இவ்வுலகில் இருக்கின்றார். மேலும் உலகின் பல இடங்களில், குறிப்பாக கும்பமேளாக்களில் தொடர்ந்து பங்கேற்று தனது யோகா மற்றும் ஆன்மீக பரிசுத்த எண்ணங்களைக் கொண்டு பலரை ஈர்த்துள்ளார். அவரது வாழ்க்கை என்பது வாழ்க்கையின் முக்கிய அம்சமான ஆன்மீகம், அன்பு, அர்ப்பணிப்பு மற்றும் கடவுளின் குருபாதங்கள் எனும் ஒருங்கிணைப்பின் அழகான எடுத்துக்காட்டாக உள்ளது. பிறப்பு மற்றும் குடும்பம். சிவானந்த பாபா ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றாறாம் ஆண்டு ஆகஸ்ட் எட்டாம் தேதி பிரிட்டிஷ் இந்தியாவின் பெங்கால் மாகாணம் சில்ஹெட் மாவட்டத்தில் பிறந்தார். அவரது குடும்பம் மிக பெரிய பரம்பரை பெற்றுள்ள பிராமண குடும்பமாக இருந்தது. அவருடைய பெற்றோர்கள் ஸ்ரீநாத் கோஸ்வாமி மற்றும் பகவதி தேவி மிகவும் வறுமையில் வாழ்ந்தனர். அந்நிலையில் பாபாவின் பெற்றோர்கள் வீடு வீடாக பிச்சை எடுக்கும் பணியில் ஈடுபட்டனர். இதனால் பாபாவிற்கு வறுமையின் உணர்வு குழந்தையாகவே பரிசுத்தமான பாதையை தேர்ந்தெடுக்க உதவியது. பாபாவின் தந்தை மற்றும் தாயாரின் வாழ்க்கை முறைகள் கடுமையாக இருந்தபோதிலும், அவர்கள் வாழ்வாதாரத்திற்கு பிச்சை பெற்ற உணவை கையெடுத்து அதை முதலில் ஸ்ரீமன் நாராயணனுக்கு அர்ப்பணிப்பதன் மூலம் வாழ்க்கை பணிகளை மேற்கொண்டனர். சிவானந்தாவின் நான்காவது வயதில் அவருடைய பெற்றோர்கள் தனது மகனை ஒரு வைஷ்ணவ துறவியான ஓம்காரானந்த கோஸ்வாமி என்பவருக்கு ஒப்படைத்தனர். அந்த இடத்தில் அவர் ஆன்மீக கல்வி மற்றும் யோகா பயிற்சியில் ஆர்வமுடன் ஈடுபட்டார். அதற்குப் பிறகு அவரது குருவின் வேண்டுகோளின்படி இரண்டு வருடங்களுக்குப் பிறகு சிவானந்தா தனது பெற்றோர்களைச் சந்திக்க சில்ஹெட்டிற்கு திரும்பினார். அதுவரை அவரின் மூத்த சகோதரி பசி மற்றும் பட்டினியால் இறந்துவிட்டது. அந்த நிலையில் அவர் பெற்றோரின் இறுதிச் சடங்குகளைச் செய்து முடித்து மீண்டும் குருவின் ஆசிரமத்துக்கு திரும்பினார். சிவானந்தா தனது குருவின் நாதரிடம் மந்திர தீட்சை பெற்றார். அதனைத் தொடர்ந்து ஆன்மீக பயிற்சி மற்றும் யோகாவில் திறமையானவர் ஆவார். ஆன்மீக சேவையின் தொடக்கம். சிவானந்த பாபா தனது ஆன்மீக பணியை ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் ஆரம்பித்தார். அவருடைய குருவின் அழைப்பின் பேரில் அவர் லண்டனுக்கு செல்லவிடப்பட்டார். அங்கு முப்பது ஆண்டுகளுக்கும் மேலாக பல்வேறு இடங்களில் பயணித்து இந்து மத கருத்துக்களை மக்களுக்கு கற்றுத்தர முயற்சித்தார். தனிப்பட்ட வாழ்க்கையை நிறுத்தி மக்களின் நல்வாழ்வுக்காக பணி செய்து வந்தார். இந்தியாவுக்கு திரும்புதல் மற்றும் சேவை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தொன்பதாம் ஆண்டு சுவாமி சிவானந்த பாபா இந்தியாவுக்கு திரும்பினார். அவர் அப்போது பல்வேறு ஆன்மீக பணிகளை மேற்கொண்டார். குறிப்பாக வடகிழக்கு இந்தியாவின் பல பகுதிகளில் அந்த மக்களுக்கு தன்னலமற்ற சேவையை செய்து வந்தார். பூரி, பங்குரா, பிஷ்ணுபூர், கர்பேட்டா, புருலியா மற்றும் வாரணாசி போன்ற இடங்களில் ஏழைகள் மற்றும் பாசிசின் பாதிப்பிலுள்ள மக்களுக்கு சேவை செய்யும் வாய்ப்பு உண்டு. நூற்று இருபத்தெட்டாவது வயதில் ஆன்மீக சேவை. சுவாமி சிவானந்த பாபா நூற்று இருபத்தெட்டு வயதின் கூட மிகுந்த ஆரோக்கியத்தில் வாழ்கிறார். அவர் தனது வாழ்வின் அனைத்து அம்சங்களிலும் தவறாமல் அனுசரிக்கின்றது என்பதை ஒவ்வொரு நாளும் அவற்றின் மூலம் பரிசுத்தம் செய்து கொண்டு உலகிற்கும் அந்த சேவை வழங்குகிறது. அவர் தினமும் அதிகாலை மூன்று மணிக்கு எழுந்து ஒன்று மணி நேரம் யோகா மற்றும் பிராணாயாமம் செய்வது, மேலும் ஒன்று மணி நேரம் நடை பயிற்சி மேற்கொள்வது முக்கியமான நாட்வழக்கமாக உள்ளது. பின்னர் அவர் வழக்கமாக தனது நாளை ஜபம், தியானம், பூஜை போன்ற ஆன்மீக செயல்களில் நேரத்தை செலவிடுகிறார்.
உணவு பழக்கங்கள் மற்றும் வாழ்வு முறை. சிவானந்த பாபா எந்தவொரு எண்ணெயில் பொரித்த உணவையும் தவிர்க்கிறார். மாறாக அவர் வேகவைத்த காய்கறிகளுடன் அரிசி மற்றும் ரொட்டியுடன் மட்டுமே உணவாக எடுத்துக் கொள்கிறார். அவரது உடல் பசிபிடிப்பை தவிர்க்க பால் மற்றும் பழம் போன்றவற்றை பிடிக்கவில்லை. அவருக்கு சரியான மற்றும் எளிமையான வாழ்க்கை ஒரு முக்கிய வழிமுறையாகும். உலக மையத்தில் சாதனைகள். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு பெங்களூரில் நடந்த உலக யோகா தின விழாவில் சுவாமி சிவானந்த பாபா யோகா செய்து காட்டி அனைவரையும் அசத்தியார். அதே நேரத்தில் இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு கொரோனா தடுப்பூசி எடுத்துக்கொண்ட இந்தியாவில் மிக வயதானவர் என்ற பெருமை பெற்றார். இரண்டாயிரத்து இருபத்திரண்டாம் ஆண்டு அவரது சாதனைகளை மதித்து இந்திய குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் பத்மஸ்ரீ விருது வழங்கி கௌரவித்தார். மகிழ்ச்சியுடன் வாழ்வு. சுவாமி சிவானந்த பாபா வாழ்க்கை என்பது ஒரு அர்ப்பணிப்பு, ஒழுக்கம், கடவுளுக்கான சரணாகதி மற்றும் மனிதகுலத்துக்கான சேவையை முழுமையாக பிரதிபலிக்கின்றது. அவரது சாதனைகள், ஆன்மீகத்தை அர்த்தமாக வாழ்ந்து காட்டும் முறை, அந்த நோக்கில் பெரும்பான்மையான மக்களுக்கு உத்வேகமாக உள்ளது. சிவானந்த பாபாவின் வாழ்க்கை நம் அனைவருக்கும் ஒரு விளக்கமான உதாரணமாக இருக்கின்றது. அவரது அர்ப்பணிப்பு மற்றும் செயல் வழிகள் உலகம் முழுவதும் பலருக்கு விழிப்புணர்வு அளிக்கின்றன.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.